அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திக்ர் பற்றிய விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஆதமின் மகன் செய்யும் அமல்களில் கபருடைய வேதனையை விட்டு காப்பாற்றும் அமல் அல்லாஹ்வை திக்ரை விட மேலானது ஒன்றுமில்லை. மற்றொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தை மீசானுடைய தராசின் பாதியாகும். மேலும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை மீசானை நிரப்பி விடுகிறது. மேலும் திக்ரு செய்வதின் நன்மைகளை பற்றி பல ஹதீஸ் நூற்களில் நிறைய வந்துள்ளன. அல்லாஹ்வை திக்ரு செய்வது ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் கபடம், பொறாமை போன்ற உள்ளத்தில் வியாதிகளை நீக்கும் அருமருந்தாகவும் ஆகிறது. மேலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதனால் மனம் விசாலமடைவதுடன் கடுகடுப்பான தன்மை நீங்கி மிருதுவான தன்மையை அடைந்து உள்ளத்தில் தெளிவு ஏற்படுகிறது. மேலும் அல்லாஹ்வின் நெருக்கம் ஏற்படுவதுடன் உள்ளத்தில் ஞானம் உதயமாகிறது. மேலும் 100 விதமான பலன்கள் கிடைப்பதாகவும் கூறப்படுகின்றன. தொழுகை, குர்ஆன் ஓதுவது சில நேரங்களில் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் திக்ரு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. மேலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் மலஜலம் கழிக்கும் இடம் நேரத்தை தவிர எல்லா இடங்களிலும் எல்லா விதமான திக்ருகளையும் ஒழு இல்லாமல் ஓதலாம். ஆனால் காலை மாலை தஸ்பீஹாத்துகளை ஒழுவுடன் தனிமையில் கிப்லா திசையை நோக்கி நிறைவேற்றுவது சிறந்தது ஆகும்.